என்ன பிள்ளைகளா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்போ நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. இந்த பதிவில் மகாபாரதம் தொடர்பாக வழி வழியாக சொல்லப்படுற ஒரு கதையை சொல்கிறேன், கேளுங்க. கண்ணன் துவாரகையில் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கார். சத்யபாமாவும் ருக்மணியும் கூட இருக்கிறாங்க. ஒரு நாள் சத்யபாமா பாரிஜாத மலர் எனக்கு வேணும் அப்படின்னு கண்ணங்கிட்ட ரொம்ப விரும்பி கேட்குறாங்க. உடனே கண்ணன் தேவலோகம் போய் அந்த பூவை பறிச்சுட்டு வந்து பாமாட்ட கொடுக்குறாங்க. இதை கேள்விப்பட்ட ருக்மணிக்கு கண்ணன் கோபம் வருது, ஒரு ஊடலும் வருது. தானே பேரழகி என்பது ருக்மணியோட எண்ணம் எப்பவும். இவ்வளவு அழகியாகிய எனக்கு கிடைக்காத மலர், அதை பெறுறதுக்கு பாமாக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு நினைக்கிறான். இதே நேரத்தில் கண்ணன் கருடனிடம் உரையாடிக்கிட்டு இருக்கிறார். அவனிடம் அனுமனுடைய பக்தி பெருக்கையும் ஆற்றல் மிகுதியையும் செயற்கரிய செய்து முடிக்கும் சீர்மையையும் கண்ணன் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். தன்னை விட சிறந்தவன் அனுமன் என்று கூறியது கருடனுக்கு பொறுக்கவில்லை. கேவலம் ஒரு குரங்கு என்னை விட மேலானதா இருக்க இயலுமா அப்படின்னு கருடன் மனசுக்குள்ள நினைக்கிறான். ஒரே சமயத்துல ருக்மணி கருடன் ஆகிய ரெண்டு பேர் மனசுலையும் தோன்றின பொறாமைய நீக்கிடணும் அப்படின்னு கண்ணை முடிவு பண்றார். அவன் நினைச்சா நடக்காததா? கருடனை கூப்பிட்டு நீ உடனே போய் ராமனும் சீதையும் கூப்பிடுறாங்க அப்படின்னு கூறி அனுமனை கூட்டிட்டு வா அப்படின்னு ஏவி விடுறாரு. கருடன் புறப்பட்டுட்டு பெண்ணை ருக்மணி பாமா இருவரையும் அழைச்சு, இன்னும் சற்று நேரத்தில் அனுமன் வரப்போகின்றான். நாம் கண்ணனும் ருக்மணி பாமாவாக காட்சி தந்தால் அவன் வணங்க மாட்டான். அவனுக்கு ராமன் சீதை தான் எல்லாம். உடனே திரும்பி விடுவான். அதனால ராமனாக நான் காட்சி தரப்போறேன், உங்கள் இருவரில் ஒருவர் சீதையாக உடனே மாறணும் அப்படின்னு கட்டளை போடுறார். காட்டில் வாழ்ந்த சீதையாக மாறுறது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு அலட்சியமா நினச்சிக்கிட்டு ருக்மணி போய் நல்ல ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு நல்ல ஒப்பனை செஞ்சுக்கிட்டு வராங்க. சீதையோட எளிமையான தோற்றத்திற்கு பதிலாக அதில் செல்வ தோற்றமே இருந்தது. செல்வம் நிரம்பிய ஒரு கர்வம் நிரம்பிய தோற்றம். இந்த கோலம் இதை பார்த்த கண்ணன் சொல்றாரு, இந்த கோலத்துல உன்னை சீதையா அனும ஒப்ப மாட்டான், நீ என்ன அவளை போக சொல்லிடுறான். பாமாவை கூப்பிட்டு நீ சீதையாக உடனே மாறி வா அப்படிங்கிறான். பாமா உடனே இருந்த ஒப்பனைகளை எல்லாம் கலைச்சிட்டு ஆடை அணிகளை எல்லாத்தையும் கலைச்சிட்டு ரொம்ப எளிமையான தோற்றத்துல வந்து கண்ணன் எதிரில் நிற்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கருடன் அனுமனை அழைத்து வந்தான். ராமனையும் சீதையையும் கண்ணார கண்டு களிநடனமாடினான் அனுமன்.
கண்ணன் கடலினை வணங்கி அவனுக்கு ராமனா தானே தோற்றம் கொடுக்குறாரு. களி கூத்தாடி ராமநாமம் செய்யவும் தொடங்கிடுறாரு அனுமன். இதை பார்த்த பின்பாவது தானே பேரழகி என்ற இருமாப்பு ருக்மணிக்கு நீங்கி இருக்கணும். ஆனா பாமா பேர்ல மேலும் பொறாம தான் உதிச்சுது. உருவத்தால் பாமா என்னை வென்று விட்டாள், கண்ணனிடம் என்னை விட சிறந்த காதல் அவளுக்கு ஏது என்று மறுபடியும் அவள் மனம் கருவுது கர்வத்தோட. இதை உணர்ந்த கண்ணன் ருக்மணி பாமா ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, உங்க ரெண்டு பேர்ல யார் என் பேர்ல ரொம்ப அன்பும் காதலும் உடையவங்களா இருக்கிறீங்கன்னு பார்க்கறதுக்காக ஒரு தேர்வு வைக்க போறேன். அதில் யார் வெற்றி பெறுறீங்களோ அவங்க தான் என் பேர்ல ரொம்ப அன்புடையவங்கன்னு அர்த்தம் அப்படின்னு ஒரு மெல்லிய புன்னகையோட சொல்லிட்டு, இது அது ஒரு தராசு, அதான் துலாபாரம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு பெரிய தராசை வரவழைக்கிறான். ருக்மணி நம்ம விட சிறந்த அன்பு காதல் பக்தி இதெல்லாம் பாமாக்கு ஏது, நாமே வெல்வது உறுதி. மறுபடியும் அதே கர்வத்தோட நினச்சிக்கிட்டே இருமாந்து நிற்கிறான். பாமா கண்ணனை தியானம் செய்து கொண்டு பேசாமல் அமைதியாக நின்றுகிட்டு இருக்கா. கண்ணை வரவழைச்ச தராசுல ஒரு தட்டில் ஏறி கண்ணை உட்காந்துக்கிறாரு. இன்னொரு தட்டில் யார் நிறைய விலையுயர்ந்த பொருட்களை யார் வைக்க போறீங்க அப்படின்னு சொன்னதும் ருக்மணி உடனே போய் நிறைய அவள்கிட்ட இருந்த நகை நட்டு மாணிக்க கற்கள் அது இதுன்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த இன்னொரு தராசுல வைக்கிறா தட்டில். இதில் அது வந்து ஒன்றும் இதாகலை. அப்புறம் என்ன பண்ணுறா, மறுபடியும் தன்னோட பட்டு புடவைகள் அது இது விலையுயர்ந்த பண்டங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த தட்டில் வச்சுக்கிட்டே இருக்கா. எவ்வளோ வச்சும் அந்த தராசு தட்டு குத்துக்கெல்லாம் அப்படியே மேலேயே நிற்கிது. இதெல்லாம் பார்த்துட்டு செய்வதறியாத ஒரு நிமிஷம் திகைச்சு போன ருக்மணி தன்னோட தோல்வியை ஒப்புக்கிட்டு பின்வாங்கிடுறா. அடுத்தது பாமாவோட முறை. பாமா எதுவுமே செய்யலை. விலையுயர்ந்த அணிகலன்களையெல்லாம் அவ தேடலை. அருகே வளர்ந்திருந்த ஒரு துளசி செடியிலிருந்து ஒரே ஒரு இலையை பறித்து கொண்டு வந்து கண்ணா கண்ணா என்று அன்போட பக்தியோட கூறியபடியே அந்த தட்டில் வைக்கிறா. என்ன அற்புதம்! அவ்வளவு அணிகலன்களாலும் அசையாத தட்டு துளசி இலை பட்டவுடன் கீழே இறங்கிவிட்டது. அன்பு என்பது உள்ளத்துக்கு உரியது, வெளியில் காட்டுவதல்ல என்ற உண்மையை இந்த கதை நமக்கு நிரூபிக்கிறது இல்லையா பிள்ளைகளா? ருக்மணி தன் தப்ப உணர்றா. அவளுடைய செருக்கும் நீங்கி போயிடுது. பாமாவிடம் கொண்ட பொறாமை அப்படியே அன்பா மாறிடுது. கண்ணன் கருடனை நோக்கி அனுமனை அவன் இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு வா அப்படின்னு ஆணையிடுறான். இறைவன் ஏறிய தோல்ல இந்த ஏழை குரங்கு ஏறுறதா அப்படின்னு உள்ளுக்குள்ள பொறுமனா கருடன். ஆனால் என்ன செய்யறது, கண்ணனோட கட்டளையாச்சே, மீற முடியுமா? ஏற்றிக்கிட்டு கிளம்புறாங்க.
நான் போகும் வேகத்தில் இந்த குரங்கு கீழே விழுந்து நொறுங்கி போக போகுது பார் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அனுமனை தன் தோளில் ஏற்றிக்கிட்டு பறந்துக்கிட்டே இருக்கிறான் கருடன். சேச்சே, உன் வேகம் இவ்வளோதானா? ராமலக்குவர் இருவரையும் தூக்கி கொண்டு நான் தாவிய வேகத்தில் 1000ல் ஒரு பங்கு கூட உன்னிடம் இல்லையே, அதோட சஞ்சீவி மலையை பேர்த்துக்கிட்டு அரை நொடிக்குள் வந்தேனே அப்படின்னு கூறிக்கொண்டே அனுமன் கருடனை இன்னும் வேகமா போ அப்படிங்கிறான். வேகத்தால் களைத்து போனான் கருடன். களைத்து போன கருடனை அனுமன் தன் வாலில் கட்டி இழுத்து கொண்டு அரை நொடியில் தன் இருப்பிடத்தை அடைந்தான். அனுமனால் கர்வம் குலைந்த கருடன் அனுமனை வணங்கி, வானரவேந்தே, நான் தோற்றேன். என் கர்வத்தை குலைத்து என் உள்ளத்துல ஒரு தூய்மையை உண்டாக்கிட்டீங்க. நான் இனிமே கர்வப்பட மாட்டேன். உங்களுக்கு கோடி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அனுமனை வணங்கி விடைபெறான் கருடன். இப்படி எம்பெருமான் கண்ணன் ஒரே நேரத்தில் ஒரே நிகழ்வில் ருக்மிணி மற்றும் கருடன் ரெண்டு பேரோட கர்வங்களையும் அழித்து அவர்களை திருத்தி விட்டான். இதையே மிகச் சுருக்கமாக செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து அப்படிங்கிறாரு நம்ம வள்ளுவ பெருந்தகை. அதாவது தான் என்கிற ஆணவம், ஆத்திரம், இழிவான நடத்தை இவைகள் இல்லாதவர்களுடைய செல்வாக்குதான் மதிக்கத்தக்கதாகும். Ego never accept the truth அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தாங்கிற கர்வம் உண்மையை ஒருபோதும் ஒத்துக்காது. இதற்கு இந்த கதையில் ருக்மிணியும் கருடனும் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுகள். எனவே நல்ல குணங்களையே கொண்டு நலமுடன் வாழ முயற்சி செய்வோம் அன்பு நண்பர்களே. என்ன பிள்ளைகளா, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா வழக்கம் போல் ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ, இந்த பாட்டி போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இது போல் இன்னொரு சுவாரஸ்யமான கதை அல்லது நல்ல விஷயத்தோட உங்களை மறுபடியும் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் பாய் பிள்ளைங்களா. Take care, all the best. வணக்கம், நன்றி, ஜெய் ஹிந்த்.